வெக்டர்களை பேஸ் பண்ணி நெக்ஸ்ட் நம்ம சம்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு சம்மாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். கீழ்கண்ட எந்த இணை டூ நியூட்டன் என்ற தொகுபயன் விசையை எப்போதும் கொடுக்காது? அதாவது கீழே இருக்க எந்த ஒரு காம்பினேஷன் வந்து ரெண்டு நியூட்டன் ரிசல்டன்ட் ஆரோட வேல்யூ டூ நியூட்டனை கொடுக்காது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கான கண்டிஷன் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ரெண்டாவது வீடியோல வெக்டரோட உங்களோட ரெண்டாவது வீடியோல பார்த்துருப்போம். எப்படி அப்படின்னா, ஒரு பொருள் மேல ரெண்டு விசை செயல்படுது, அது எப்ப வந்து எவ்வளவு வேல்யூ கொடுக்கும். ஒருவேளை இணையா இருந்துச்சுன்னா ரெண்டுத்தையும் என்ன பண்ணுவோம், ஆட் பண்ணுவோம். ஒன்னு இந்த டைரக்ஷன், இன்னொன்னு ஆப்போசிட் டைரக்ஷன்னா மைனஸ் பண்ணுவோம். பர்பண்டிகுலரா இருந்துச்சு அப்படின்னா A square plus B square ரூட்டுக்குள்ள use பண்ணுவோம். ஓகேங்களா? இந்த ஒரு மூணு கண்டிஷன். அப்ப அந்த resultant of A plus B ரெண்டு வெக்டரோட ரிசல்டன்ட் எதுக்குள்ள இருக்கும்னு சொன்ன, ஒன்னு எதை விட கம்மியா இருக்கும், ரெண்டு வேல்யூவை ஆட் பண்ணி வர வேல்யூ விட கம்மியா அல்லது ஈக்குவலா இருக்கும். அது எதை விட அதிகமா இருக்கலாம், ஏ மைனஸ் பி. அந்த ரெண்டு வேல்யூ விட மைனஸ் பண்ணி வேற வேல்யூ விட வேல்யூக்கு ஈக்குவலா இருக்கலாம், இல்லைன்னா அதோட கம்மியா இருக்கலாம். ஓகேங்களா? ஐ மீன் அதிகமா இருக்கலாம். இதுவுமே இங்கேயும் இப்படியே தான் வரும். ஓகேங்களா? அப்ப இந்த ஒரு கண்டிஷனை வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும் அல்லது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். இதுக்கு நடுவுல தான் என்ன இருக்கும், ரிசல்டன்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்ப நம்ம முதல்ல ஒவ்வொரு இதாக செக் பண்ணிடலாம். ரெண்டு பிளஸ் ரெண்டுனா நாலு, ஒன்னு பிளஸ் ஐ மீன் ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலு, ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ. ஆமாங்களா? அப்ப இதோட ரிசல்டன்ட், இந்த ஒரு ஃபர்ஸ்ட் கண்டிஷனோட ரிசல்டன்ட் எதுக்குள்ள இருக்கும், நாலு டு ஜீரோ. இதுக்கு நடுவில் என்ன இருக்கு, ரெண்டு இருக்கு. அப்ப இது வரும். ஓகேங்களா? இது வரும். இது கொடுக்காதுன்னு தான் கேக்குறாங்க, இது கண்டிப்பா கொடுக்கும். அடுத்தது ஒன்னு பிளஸ் ஒன்னு, ஒன் பிளஸ் ஒன்னு டூ, ஒன் மைனஸ் ஒன்னு ஜீரோ. இதோட ரிசல்டன்ட் அப்ப எதுக்குள்ள இருக்கும், ரெண்டுல இருந்து ஜீரோக்குள்ள இருக்கும். அப்ப இங்க ரெண்டு இருக்காதுன்னா கண்டிப்பா இருக்கு. ரெண்டு டு ஜீரோங்கும் போது ரெண்டு கொடுக்கலாம். அப்ப இதுவுமே கொடுக்க முடியும். அடுத்தது ஒன்னு டு மூணு, one plus three four, one minus three two அல்லது மைனஸ் டூ. ஓகேங்களா? டூ அல்லது மைனஸ் டூன்னு வரும். நமக்கு இதுக்கு நடுவில் தான் என்ன இருக்கு, ஃபோருக்கும் டூக்கும் நடுவில் என்ன இருக்கு, டூ கண்டிப்பா இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதுவுமே வரதுக்கு வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? கண்டிப்பா வரும். அடுத்தது நாலாவது பார்க்கலாம். ஒன் மைனஸ் ஃபோர் த்ரீ, அதாவது மைனஸ் த்ரீ வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதே மாதிரி one plus four five, one plus four five. பெரிய ஃபோர்ஸ்ல இருந்து சின்ன ஃபோர்ஸ் நம்ம எப்பயுமே மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஜஸ்ட் ஃபோர் மைனஸ் ஒன். ஓகேங்களா? அந்த மாதிரி பெரிய ஃபோர்ஸ்ல இருந்து சின்ன ஃபோர்ஸ் மைனஸ் பண்ணோம்னா நமக்கு ரிசல்டன் வந்து எந்த டைரக்ஷனோட, இங்க டைரக்ஷன் பத்தி பேசவே இல்லை, அதனால பிரச்சனை இல்லை. அப்ப இது வந்து த்ரீ டு ஃபைவ். ஓகேங்களா? த்ரீ டு ஃபைவ், த்ரீக்கும் ஃபைவ்க்கும் நடுவுல வந்து என்ன இல்லை, டூ இல்லை. அப்ப எது சார் கொடுக்காது ரிசல்டன்ட் ஃபைவ் அப்படின்னா இதுதான் கொடுக்காது, மற்றது எல்லாமே கொடுக்கும். அந்த ஒரு ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வந்து பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? அடுத்தது P மற்றும் Q என்ற இரண்டு வெக்டர்கள் தீட்டா கோணத்தில் உள்ளது. இவற்றின் தொகுபயன் டூ பி. அதாவது Pங்கிற ஒரு வெக்டர், Qங்கிறது ஒரு வெக்டர், அதோட ரிசல்டன்ட் எதுக்கு ஈக்குவல்? டூ பிக்கு ஈக்குவல் மேக்னிடியூட். ஓகேங்களா? P vector Q வெக்டரோட மேக்னிடியூட் எதுக்கு ஈக்குவல்? டூ பிக்கு ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்க angle, angle between A and B என்னன்னு கொடுத்துருக்காங்க? தீட்டான்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒருவேளை இவற்றிற்கு இடைப்பட்ட கோணத்தை நூத்தி எண்பது மைனஸ் தீட்டாவாக மாற்றணும்னா இந்த தீட்டாவை ஏ அண்ட் பிக்கு நடுவில் இருக்க தீட்டாவை ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவா இதுல இருந்து இதுக்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா தொகுபயனின் எண் மதிப்பு பாதியாக குறைகிறது. இப்படி மாத்தும் போது இந்த டூ பியோட வேல்யூ என்னவா ஆகுது அப்படின்னா பாதியா குறையுதுன்ட்டாங்க. அப்ப பாதினா பை டூ என்னவா மாறுது? பியா மாறுது. ஓகேங்களா? பி மற்றும் கியூவின் விகிதம். ஓகேங்களா? பி பை கியூவின் விகிதம் கேட்கறாங்க. விகிதம் அப்படிங்கும்போது பி மற்றும் கியூவின் விகிதம்னா பி பை கியூ தான் நமக்கு எடுப்போம், ரேஷியோ தான் கேட்கறாங்க. ஓகேங்களா? ரெண்டு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது? ரெண்டு vector P vector Q vector, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குதான்? டூ பி கிடைக்குதான். ஆங்கிள் எப்படி இருக்கும்போது? தீட்டாவா இருக்கும்போது. அந்த ஆங்கிளையும் நான் ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவா மாத்தும் போது ரிசல்ட் என்னவா மாறுதுன்னு சொல்றாங்க? பின்னு மாறுது. அப்ப angle between A and B வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இப்ப பி கியூவோட வேல்யூவை கண்டுபிடிக்கணும், அதோட ரேஷியோவா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, சால்வ் பண்ணிடலாம். முதல்ல நான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன் எடுத்துக்கிறேன். ரிசல்டன்ட்டுக்கான ஃபார்முலா என்னது? R square equal to root of P square plus Q square plus two P Q cos தீட்டான்னு வருங்களா? P square plus Q square plus two P Q cos theta, அதாவது A square plus B square plus two A B cos தீட்டாங்கிறத P Q வச்சு எழுதிட்டேன். இந்த ஆருக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்? டூ பின்னு எழுதலாம். ஆமாங்களா? டூ பி தான் ரிசல்ட்னு சொல்லிட்டாங்க ஃபர்ஸ்ட் கண்டிஷன்ல. நான் இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் ரூட் இந்த பக்கம் வந்தோம்னா ஸ்கொயர் ஆயிடுங்களா? அப்ப two P the whole square equal to P square plus Q square plus two P Q cos theta. Angle தீட்டானே தான் சொல்லியிருக்காங்க, அப்படியே வச்சுக்கலாம். இங்க ஃபோர் பி ஸ்கொயர்னு மாறுங்களா? ஃபோர் பி ஸ்கொயர், இந்த இடத்துல ஒரு P square minus P square equal to Q square plus two P Q cos தீட்டான்னு கிடைக்குது. ஓகேங்களா? அப்ப three P square equal to Q square plus two P Q cos theta. இது வந்து ஃபர்ஸ்ட் கண்டிஷன் வச்சு நம்ம எடுத்த ஒரு ஃபார்முலா மாதிரி வந்திருக்கு. இது நான் ஒண்ணுன்னு வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் அவங்க கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா, டூ பிங்கிற ரிசல்ட் பி கியூக்கு ஆங்கிள் தீட்டாவா இருக்கும் போது. ஓகேங்களா? ஆங்கிள் ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவா மாத்துறேன். அப்ப என்னவா மாறுது? பின்னு மட்டும் மாறுது. அதுல பாதி பின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டூ பி பைல டூ பில பாதி வேல்யூ பின்னு. அப்ப P square plus Q square plus two P Q cos theta என்னவா மாத்துறாங்க? ஐ மீன் தீட்டா என்னவா மாத்துறாங்க? டூ பி கியூ காஸ் தீட்டாக்கு பதிலா ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவா மாத்திட்டாங்க. காஸ் ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவோட வேல்யூ மைனஸ் காஸ் தீட்டா. முன்னாடி நம்ம கண்டிஷன்ல பார்த்திருப்போம் மைனஸ் காஸ் தீட்டா. அப்ப இந்த பக்கம் ஸ்கொயர் பண்ணிட்டா இந்த ரூட் போயிடும். அப்ப P square equal to P square plus Q square பிளஸ்க்கு பதில் என்ன வரும்? Minus two P Q cos theta நமக்கு கிடைக்கும். இந்த பி ஸ்கொயரும் பி ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி நமக்கு என்ன இருக்கும்? Zero equal to Q square minus two P Q cos theta அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும் ரெண்டு ஈக்குவேஷன். சார் நமக்கு கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா P மற்றும் Qவின் விகிதம், அதாவது ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணாதான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஐ மீன் பிக்கும் Qக்கும் டிவிஷன் கேட்கறாங்க. நான் ரெண்டுத்தையும் ஆட் பண்றேன். ரெண்டு கொஸ்டின் ரெண்டு ஈக்குவேஷன் என்ன பண்றேன், ஆட் பண்றேன். சார் ஏன் சார் ஆட் பண்றீங்க அப்படின்னா இங்க பிளஸ் டூ பி கியூ இருக்கு, இங்க மைனஸ் டூ பி கியூ இருக்கு. நான் ஆட் பண்ண என்ன ஆயிடும், ரெண்டும் கேன்சல் ஆயிடும். இங்க பிளஸ் மைனஸ். எக்ஸாம்பிளுக்கு இந்த பக்கம் த்ரீ பி ஸ்கொயர், அங்க எதுவுமே இல்லை. அப்ப ஒன்னையும் டூவையும் ஆட் பண்றேன் அப்படின்னா ஒன்னையும் டூவையும் ஆட் பண்றேன் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், இந்த பக்கம் three P square plus zero equal இந்த பக்கம் இங்க ஒரு கியூ ஸ்கொயர், இங்க ஒரு Q square, Q square plus Q square plus இங்க two P Q cos theta, two P Q cos theta, இந்த பக்கம் minus two P Q cos தீட்டான்னு கிடைக்குங்களா? இப்போ two P Q minus two P Q cancel ஆயிடுங்களா? மீதி என்ன இருக்கும், த்ரீ பி ஸ்கொயர், இந்த இடத்துல டூ கியூ ஸ்கொயர் இருக்குங்களா? அது இந்த பக்கம் வந்தா two Q square equal to என்னன்னு வரும், ஒன்னு கிடைக்கும். நமக்கு P square by Q square தான் வேணும், ஆமாங்களா? அல்லது நம்ம இதை எப்படி பண்ணலாம், த்ரீ பி ஸ்கொயர் இங்க இருக்கு, three P square equal to two Q square. நமக்கு பி கியூவோட ரேஷியோ தான் வேணும், கியூ மட்டும் கீழே கொண்டு வந்துடுறேன். ஓகேங்களா? இதுல இருந்து அப்ப P square by Q square equal to இந்த த்ரீ அந்த பக்கம் போனா டிவைட்ல வந்துடும். அப்ப டூ பை த்ரீ. எனக்கு பி பை கியூ தான் வேணும் அப்படின்னா root of two by three எழுதிக்கலாங்களா? Square வந்து அந்த பக்கம் போனா ரூட், அப்ப root two is to root three, root two is to root three அப்படிங்கறத ஆன்சர். ஓகேங்களா? மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா கொடுத்துருக்க கண்டிஷன், ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்னது, பி கியூ ரெண்டு வெக்டர், ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டர் தீட்டா அப்படின்னா அது ஒரு ரிசல்டன்ட் டூ பின்னு சொன்னாங்க. அதை அப்படியே எழுதிட்டேன். ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச அந்த ஒரு ஃபார்மெட்ல எழுதிட்டேன். அதுக்கப்புறம் அதை வச்சு சம்திங் சால்வ் பண்ண எனக்கு ஒரு ஈக்குவேஷன் எழுதிது. ரெண்டாவது கண்டிஷன் இந்த டூ பி வந்து பாதியா மாறிடுச்சு. எப்ப அப்படின்னா தீட்டா ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவா மாறிச்சுன்னா அதே தான் பண்ணியிருக்கோம். ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டாவை பண்ணிட்டு பி வந்து அப்ளை பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதை சால்வ் பண்ணா எனக்கு ஒரு ஈக்குவேஷன் எழுது. நான் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம்னா எனக்கு சம் வேல்யூ கிடைக்குது. அவங்க ரேஷியோ கேட்டிருக்காங்க, அப்ப பி பை கியூ நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? சிம்பிள் கண்டிஷன் தான், பாத்துக்குங்க. அடுத்த கொஸ்டின், ஏ மற்றும் பி என்ற வெக்டர்களின் தொகுபயன் வெக்டர் ஏ வெக்டருக்கு செங்குத்தாகவும் பி வெக்டரின் எண் மதிப்பில் பாதியாகவும் இருந்தால் இரு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணத்தை காண்க. நல்லா கவனிங்க, முதல்ல டயக்ராம் வரைஞ்சிடலாம். ஏ மற்றும் பி வெக்டர் என்ற இரண்டு வெக்டர்களின் தொகுபயன், ஏ வெக்டர்னு ஒண்ணு இருக்கு, பி வெக்டர் எங்கன்னு தெரியல. ஓகேங்களா? ஏ மற்றும் நான் ஏ வெக்டர் முதல்ல எடுத்துக்கிறேன் இந்த மாதிரி. ஓகேங்களா? இரு வெக்டர்களுக்கு தொகுபயன், இரு வெக்டர்களோட தொகுபயன் வந்து எப்படி இருக்குன்னா ஏ வெக்டருக்கு செங்குத்தா இருக்கு. இது ஏ வெக்டர், ஏ வெக்டருக்கு செங்குத்துன்னா இது இது வந்து என்னன்னு சொல்லிட்டாங்க, தொகுபயன் வெக்டர் ஆர் வெக்டர் இந்த மாதிரி இருக்கு. பி வெக்டரின் எண் மதிப்பில் பாதியாகும். ஒருவேளை பி வெக்டர் பின்னா எண் மதிப்பு, அதோட பாதினா என்னது, பி பை டூங்களா? பி வெக்டர் பை டூன்னு கூட எழுதிக்கலாம். வெக்டர் ஃபார்ம்ல எழுதும் போது ஸ்கேலர்னா பி பை டூன்னு மட்டும் நம்ம எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்ப பி வெக்டர் எங்க இருந்திருக்கும், இப்படி இருக்குன்னா இது ஏ வெக்டர், பி வெக்டார் இப்படி இருந்துச்சுன்னா இதோட ரிசல்டன்ட் இப்படி எழுதுவாங்களா? ஏ வெக்டார் இப்படி இருக்கு, பி வெக்டார் இப்படி இருந்தாதான் நம்ம வெக்டார் அந்த ட்ரையாங்கிள் அப்படி எப்படி எழுத முடியும்? இந்த இடத்துல நம்ம ரிசல்டன்ட்டை வரைய முடியும். ஏ வெக்டார் பி வெக்டார்னா இப்படி ரிசல்டன்ட் வெக்டார் எழுதுவோம். அதே ஏ வெக்டார் இப்படி பி வெக்டார் இப்படின்னா ரிசல்டன்ட் இப்படி எழுதுவோங்களா? அதுதான் இந்த இடத்துல நான் பண்ணியிருக்கேன். அப்ப ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டார் கேக்குறாங்க, இரண்டு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட கோணம்னு கேக்குறாங்க. இது ஏ வெக்டார்னா இதுதான் என்னது? ஏ வெக்டார், இதுதான் ஏ வெக்டார். அப்ப இது ஏ வெக்டார் இது பி வெக்டார்னா இந்த ஆங்கிள் கேக்குறாங்க தீட்டா. இதுதான் அவங்க கேக்குறது. ஓகேங்களா? நல்லா கவனிங்க, இதுதான் அவங்க கேக்குறது. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது நூறுக்கு ஐ மீன் தொண்ணூறுக்கு மேல இருக்குது. அப்ப எல்லா ஆப்ஷனுமே தொண்ணூறுக்கு மேல தான் இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? இதை தீட்டானா நம்ம இதை என்ன எழுதலாம்? ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டான்னு எழுதலாம். ஒன் எயிட்டி மைனஸ் தீட்டான்னு எழுதலாங்களா? நல்லா கவனிங்க, நான் மறுபடியும் டயக்ராம் வந்து வரைகிறேன். இது பி பை டூ, இது ஏ, இது பி, இது தீட்டா. அவங்க கேட்கறது அவங்க கேட்கறது சார் இந்த இடம் நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா, ஓகேங்களா? நல்லா கவனிங்க, நான் இந்த இடம் கண்டுபிடிச்சிட்டேன்னா ரெண்டு மெத்தட்ல சால்வ் பண்ணலாம். நான் முதல்ல சிம்பிளான மெத்தட்ல உங்களுக்கு சொல்லி தந்துடுறேன், அடுத்தது எப்படி போடணும்னு சொல்றேன், நீங்க போட்டுக்கோங்க. ஓகேங்களா? முதல்ல நான் இதை கண்டுபிடிக்கிறேன். இதை நான் வந்து சும்மா ஏதோ ஒரு ஆல்பான்னு எடுத்துக்கிறேன், சும்மா ஒரு பேச்சுக்கு. ஆக்சுவலா இங்க தான் ஆல்பா இருக்கும், நான் இந்த கண்டிஷன்ல சும்மா எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்படின்னா நான் முதல்ல இந்த கண்டிஷனை கண்டுபிடிச்சிடறேன். இது ஆப்போசிட், இது ஹைபாட்டனஸ், எதிர்பக்கம் கர்ணம். அப்ப என்ன யூஸ் பண்ணலாம்? சைன் யூஸ் பண்ணலாம். Sine alpha equal to B by two by பின்னு எழுதலாங்களா? B by two by B, B B cancel ஆகிட்டு என்ன கிடைக்கும்? ஒன் பை டூன்னு கிடைக்கும். சைன்ல ஒன் பை டூ. அப்ப ஆல்பாவோட வேல்யூ என்ன வரும்? Sine inverse of one by two. சைன்ல எப்ப ஒன் பை டூ கிடைக்கும் அப்படின்னா நமக்கு தேர்ட்டி டிகிரி கிடைக்கும். ஆமாங்களா? முப்பது டிகிரிக்கு கிடைக்கும். இந்த இடம் முப்பது டிகிரி, ஒரு ஆங்கிள் இப்படி இருக்கு, இந்த இடம் முப்பது டிகிரி அப்படின்னா இந்த இடம் என்ன எழுதலாம்? மொத்தமா நூத்தி எண்பது டிகிரி. நூத்தி எண்பதுல முப்பது போச்சுன்னா நூத்தி ஐம்பது டிகிரி. அப்ப ஆன்சர் என்ன வரும்? நூத்தி ஐம்பது டிகிரி. ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும். ஓகேங்களா? இந்த நீங்க வந்து ட்ரிக்னாமெட்ரி யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இந்த ஒரு கொஸ்டினை முடிச்சிடலாம். என்ன பண்ண மறுபடியும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன். ஜஸ்ட் அவங்க கேட்கறது ஏ வெக்டார்னு இப்படி ஒரு வெக்டர், அதோட ரிசல்டன்ட் வெக்டார் இன்னொரு பி வெக்டர் கூட ஆட் பண்ணும்போது ரிசல்டன்ட் செங்குத்தா இருக்கு இந்த நைன்டி டிகிரி இங்க. ஓகேங்களா? அப்ப ரிசல்டன்ட் பி வெக்டர் இங்க தான் இருக்கும். ஏ வெக்டார் இது, பி வெக்டர் இது. அவங்க angle between A and B கேக்குறாங்க. அப்ப இந்த இடம் தான் என்னது? Angle between A and B theta. நான் இந்த இடத்த கண்டுபிடிச்சு இதுல இருந்து இந்த வேல்யூவை மைனஸ் பண்ணிட்டோம். மொத்தமா நூத்தி எண்பது, மொத்தம் நூத்தி எண்பது, நூத்தி எண்பதுல இந்த கொஞ்சத்தை மைனஸ் பண்ணா இந்த நூத்தி ஐம்பதுங்கிறது நமக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இது ஒரு மெத்தட். சார் இன்னொரு மெத்தட் என்னன்னு சார்னா ஆக்சுவலா இதை வச்சே நீங்க போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இது ஏ வெக்டார், இது பி வெக்டார், இது ரிசல்டன்ட் வெக்டார். ஆமாங்களா? R vector equal to B by two. இப்ப ஃபார்முலா என்னது? A square plus B square plus two A B cos theta. Theta தான் கேட்கறாங்க. ரூட் ஆஃப் இந்த பக்கம் என்ன வரும்? R vector. R வெக்டரோட value b by two. நான் ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்றேன் அப்படின்னா இந்த பக்கம் b square by four equal to a square plus b square plus two ab cos theta நமக்கு கிடைக்கும். இது ஒரு கண்டிஷன். இது வரைக்கும் ஒரு ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடம் நமக்கு என்னன்னு தெரியும், நைன்டி டிகிரின்னு தெரியும். இது என்னது? ஏ வெக்டர், இது ஆர் வெக்டர். ஏ வெக்டருக்கும் ஆர் வெக்டருக்கும் நடுவில் இருக்க ஆங்கிள் என்னது? ஆல்பான்னு எடுத்திருப்போம். ஃபார்முலா என்னது? Tan alpha equal to b sin theta divided by a plus b cos theta ன்னு எழுதலாங்களா? A plus b cos theta. ஓகேங்களா? அப்ப இங்க tan நைன்டிங்களா? tan நைன்டியோட வேல்யூ இன்ஃபினிட்டி, அதாவது one by zero. one by zero போது இந்த ஜீரோ இங்க மல்டிப்ளை பண்றோம்னா இது ஜீரோ ஆயிடும். இது என்ன வரும்? A plus b cos theta equal to ஜீரோன்னு வரும். அதாவது cos theta வேணும் அப்படின்னா மைனஸ் a by b ன்னு கிடைக்கும். cos theta value என்னன்னு வருது? Minus a by b. அதை நீங்க இங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா minus a by b, cos theta பதிலாக மைனஸ் a by b னா பியும் பியும் கேன்சல் ஆயிட்டு இங்க a square plus b square plus பிளஸ்க்கு பதிலாக மைனஸ் மைனஸ் டூ ஏ ஸ்கொயர் இந்த மாதிரி கிடைக்கும். இந்த பக்கம் என்னது? B square by four. அவங்க என்ன கேட்கறாங்க? இதை வச்சு நீங்க ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு மறுபடியும் இதுலயே கொண்டு வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த ஒரு ஃபார்முலாலே அப்ளை பண்ணி நீங்க ஃபைனலா என்ன கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும்? ஆல்பா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க இதை செக் பண்ணி பாருங்க. இதை ஃபைனலா ஃபைனல் பண்ணுங்க. ஓகேங்களா? A square B square value வச்சு இந்த இடத்துல ஃபைனல் பண்ணிட்டு வர வேல்யூ மறுபடியும் ஆங்கிள் பிட்வீன் the vector கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஒரு ஃபார்முலா இதுலயே போனீங்கன்னா உங்களுக்கு ஃபைனல் ஆன்சர் கிடைக்கும். நீங்க இதை செக் பண்ணி பாருங்க. அப்பயுமே உங்களுக்கு ஆன்சர் என்னதான் வரும்? நூத்தி ஐம்பதுன்னு வரும். ஓகேங்களா? ஈஸியான மெத்தட். நான் முதல்ல சொன்னதை ஃபாலோ பண்ணீங்க. ஜஸ்ட் இதையும் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாத்துங்க. ஜஸ்ட் ஒரு ஆள் மறந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக. அடுத்தது ஒரு புள்ளியில் செயல்படும் இரு விசைகளின் கூடுதல். ரெண்டு விசையோட கூடுதல்னு சொல்லிட்டாங்க. ரிசல்டன்ட் இல்ல கூடுதல். ரெண்டுத்தையும் நான் கூட்டுறேன், பதினாறு நியூட்டன் வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ரெண்டு vector A vector plus B வெக்டார்னு எடுத்துக்கிறேன். இவற்றின் தொகுபயன், தொகுபயன்னா தான் மீனிங் என்னது? அதோட ரிசல்டன்ட். ஓகேங்களா? ரெண்டு வெக்டரோட ரிசல்டன்ட் நான் ஆர் வெக்டார்னு எடுத்துக்கிறேன். ஆர் வெக்டார் ஈக்குவல் டு எட்டு நியூட்டன். ஓகேங்களா? இவற்றின் தொகுபயன் எட்டு நியூட்டன் மற்றும் சிறும விசைக்கு செங்குத்தாக இதன் தொகுபயன் அமைகிறது. அந்த தொகுபயன் எப்படி இருக்கு? செங்குத்தா இருக்கும். ஏதோ ஒரு சிறும விசைக்கு. நான் அந்த சிறும விசையை ஏன்னு எடுத்துக்கிறேன். ஏ சின்னதுன்னு எடுத்துக்கிறேன், பி தான் பெருசு. அப்ப பி எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். ஆமாங்களா? அப்பதான் நம்ம ரிசல்ட் இங்க எழுத முடியும். அப்ப இந்த ஆங்கிள் நைன்டி டிகிரி. ஓகேங்களா? இந்த ஆங்கிள் நைன்டி டிகிரி. இது ஏ வெக்டரோட வேல்யூ என்னது தெரியாது, பி வெக்டரோட வேல்யூ தெரியாது. But A plus B equal to பதினாறுனா A vector sorry B vector மட்டும் எனக்கு வேணும் அப்படின்னா பதினாறு மைனஸ் ஏன்னு எழுதலாங்களா? பதினாறு minus A, B vector equal to பதினாறு மைனஸ் ஏ வெக்டர். அப்ப இது இந்த இடத்துல என்ன எழுதலாம்? பதினாறு மைனஸ் ஏ வெக்டர்னு எழுதலாம். அடுத்தது இந்த விசைகளின் மதிப்பு காண்க. இந்த ரெண்டு விசையோட வேல்யூவை கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. முதல்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிசல்டன்ட்டுக்கான ஃபார்முலாக்குள்ளேயே போயிடலாம். அல்லது ஓகே, இதை வந்து நம்ம ரிசல்டண்டா கன்சிடர் பண்ணிக்கலாம். இந்த வேல்யூ என்னன்னு பண்ணலாம், ரிசல்டண்டா கன்சிடர் பண்ணலாம். ரெண்டு மெத்தட்ல இதையுமே சால்வ் பண்ணலாம். முதல் மெத்தட் என்னன்னு நான் வாயில சொல்லிடுறேன். இது ஏ வெக்டர், இது பி வெக்டர். இதுக்கான ரிசல்டன்ட் இந்த இடத்துல இல்லைங்களா? அப்ப செங்குத்தா இருக்கணும். முதல்ல இந்த ஆங்கிளை வச்சு தீட்டாவை வச்சு ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஒரு ஈக்குவேஷன் எழுதலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் இல்லைங்களா, இந்த நைன்டி டிகிரியை வச்சு tan alpha equal to opposite by அந்த ஹைப்போடெனஸ். ஓகேங்களா? ஆப்போசிட் பை அட்ஜசன்ட், அந்த ஃபார்முலாவை பேஸ் பண்ணியுமே நீங்க என்னது b sin theta divide by a plus b cos theta, அதுல ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சு அதை கொண்டு வந்து ஃபைனலா அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அல்லது வேற என்ன சார் பண்ணலாம் இதுக்கு இன்னும் ஸ்மாலா முடிக்கிறதுக்கு அப்படின்னா ஒரு வழி இருக்கு. என்ன அப்படின்னா இது ஏ வெக்டார், இதை நான் பி வெக்டரா கன்சிடர் பண்ணிக்கிறேன். இதை ஏ வெக்டாரா கன்சிடர் பண்ணிக்கிறேன், இதை பி வெக்டரா கன்சிடர் பண்ணிக்கிறேன். ரெண்டு வெக்டர், இதுக்கு நடுவில் இருக்கிறது என்னது? Angle between the vector. அப்ப இதுக்கு இந்த பக்கம் இருக்கிறத நான் என்னன்னு எடுத்துக்கிறேன்னா ரிசல்டன்டா எடுத்துக்கிறேன். அந்த பக்கம் இருக்கிறத நான் என்னன்னு எடுத்துக்கிறேன், ரிசல்டன்டா எடுத்துக்கிறேன். அப்படி நம்ம எடுத்து சால்வ் பண்றோம் அப்படின்னா நல்லா கவனிங்க. இது ஏ வெக்டர், இது பி வெக்டர், இது ஆர் வெக்டர். அப்ப நான் இந்த பக்கம் என்ன எழுதுறேன்னா sixteen minus A vector whole square, sixteen minus A vector தேவையில்ல, எண் மதிப்பு மட்டும் தான் எடுக்க போறோம். Sixteen minus A whole square அதை நான் ரிசல்டன்டா எடுத்துக்கிறேன். Equal to root of, root தேவையில்ல, ஸ்கொயர் பண்ணிட்டோம் இல்லைங்களா? அப்ப A square plus R square use பண்ணலாங்களா? A square plus R square அந்த கண்டிஷனை யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஆரோட வேல்யூ ஏதாவது கொடுத்துருக்காங்களா? வேல்யூ கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு? எட்டு நியூட்டன் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆரோட வேல்யூ என்னது? எட்டு நியூட்டன். ஓகேங்களா? அப்ப ஏ ஸ்கொயர் பிளஸ் எட்டு ஸ்கொயர் நம்ம எழுதிக்கலாம். ஏ ஸ்கொயர் பிளஸ் எட்டு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். Plus two A B, two A into எட்டு இன்ட்டு காஸ் நைன்டி. இப்ப வந்து ஆங்கிள் பிட்வீன் என்னது? நான் இதை ஏவா எடுத்திருக்கேன், இதை இன்னொரு வெக்டரா எடுத்திருக்கேன். அப்ப இது ரெண்டுக்கு நடுவில் இருக்க ஆங்கிள் இதுதான். ஓகேங்களா? அப்ப ஆங்கிள் என்ன வரும்? நைன்டி டிகிரின்னு வரும். காஸ் நைன்டியோட வேல்யூ ஜீரோ. அப்ப இது மொத்தமா ஜீரோ ஆயிடும். அப்ப ஏ ஸ்கொயர் பிளஸ் அறுபத்தி நாலு, இந்த பக்கம் A minus B whole square ஃபார்முலாங்களா? அப்ப ஏ ஸ்கொயர் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஓகேங்களா, இருநூத்தி ஐம்பத்தி ஆறு plus A square minus two into பதினாறு இன்ட்டு ஏன்னு வருங்களா? அல்லது இந்த அறுபத்தி நாலு இந்த பக்கம் வந்தா மைனஸ்ல வருங்களா? மைனஸ் அறுபத்தி நாலு அப்படிங்கும் போது நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ஏ ஸ்கொயர் இந்த ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆயிடும். ஏன்னா இந்த ஏ ஸ்கொயர் அங்க போனா மைனஸ் ஏ ஸ்கொயர் ஆயிடும். ஈக்குவல் டு இது இந்த பக்கம் வந்தா முப்பத்தி ரெண்டு ஏ. ஆமாங்களா? அப்ப ஏ மட்டும் நமக்கு வேணும் அப்படின்னா நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பை முப்பத்தி ரெண்டு கேன்சல் பண்றோம் அப்படின்னா நமக்கு எத்தனை வரும்? ஐ மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு. அப்ப ஆறு முப்பதுனா நூத்தி எண்பது, மறுபடியும் ரெண்டு இருக்கு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. அப்ப நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கரெக்டா வரும். அப்ப ஆறு. ஏவோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், ஆறுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஏ ஆறு அப்படின்னா நமக்கு கொடுத்த கண்டிஷன் ஏ பிளஸ் பி வந்து எவ்வளவு? பதினாறு. A plus B equal to பதினாறு அப்படிங்கும்போது ஏ வந்து ஆறுன்னு நான் கன்சிடர் பண்றேன் அப்படின்னா ஏ வந்து ஆறு பிளஸ் பி ஈக்குவல் டு பதினாறு. அப்ப பி மட்டும் வேணும்னா பதினாறு மைனஸ் ஆறு, பியோட வேல்யூ பத்து. அப்ப ஏவோட வேல்யூ ஆறு, பியோட வேல்யூ பத்து. ஆப்ஷன்ல வந்து ஆறு பத்து. ஓகேங்களா? அது பத்து ஆறுன்னு இருந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? நான் ஒண்ணு கன்சிடர் பண்ணா சின்ன வேல்யூ ஆறு, பெரிய வேல்யூ பத்து. ஓகேங்களா? என்ன பண்ணணும் நான் மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன். ஏ வெக்டார்னு ஒரு வெக்டரு, அதோட ரிசல்டன்ட் வெக்டர் ஏ வெக்டருக்கு செங்குத்தா இருக்கு. ஏன்னா சின்ன வெக்டர் நான் ஏவை தான் எடுத்தேன். அப்ப பி வெக்டர் எப்படி இருந்திருக்கும்? மொத்தம் ரெண்டுத்தையும் கூட்டினா பதினாறு அப்படிங்கும்போது பதினாறு மைனஸ் ஏன்னு எழுதிக்கலாம் பியோட வேல்யூ. ஓகேங்களா? அப்படி வச்சுட்டு இது ஒரு வெக்டர், இது ஒரு வெக்டர் தானே. அப்ப அதுக்கு நடுவுல இருக்கிறத ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டர்னு எடுத்துட்டு இது ரெண்டுத்தையும் நான் ரெண்டு வெக்டரா கன்சிடர் பண்ணி அதோட ரிசல்டன்ட் இந்த பக்கம் இருக்க அந்த பதினாறு மைனஸ் ஏவை எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? அதோட ரிசல்டன்ட்டா இந்த ஒரு பதினாறு மைனஸ் ஏவை எடுத்துட்டேன். அப்படி எடுத்து ஜஸ்ட் சால்வ் பண்ணிட்டேன் ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டர் நைன்டியை வச்சு. ஓகேங்களா? அல்லது என்ன பண்ணலாம், ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டர் நமக்கு தெரியல தீட்டானே வச்சு tan ஆல்பாவோட வேல்யூ நைன்டீன் வச்சு எப்பயும் போல இது ஏ இது பி இதை வச்சு முதல்ல ஒரு ஃபார்முலா எழுதிட்டு tan நைன்டியை வச்சு ஒரு ஃபார்முலா எழுதிட்டு அதை கொண்டு போய் மறுபடியும் அதில் சப்ஸ்டியூட் பண்ணியும் நம்ம ஏபியோட வேல்யூவை கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? அந்த மெத்தடை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஆன்சர் வருதா இல்லையா அப்படின்னு. ஓகேங்களா? மறுநாளும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜஸ்ட் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின், இரு விசைகள் நாலு நியூட்டன் மற்றும் எஃப் ஒன்றுக்கொன்று நூத்தி இருபது டிகிரி கோணத்தில் செயல்படுகின்றன. ரெண்டு ஃபோர்ஸ் ஏ வெக்டார், அதாவது ஏ வெக்டருக்கு பதிலாக நாலு நியூட்டன் வச்சுக்கலாம். இன்னொன்று என்னது எஃப், இது எஃப்னு வச்சுக்கிறேன். ஏன்னா அப்பதான் என்னது ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டார் நூத்தி இருபதுன்னு வரும். இது எஃப், ஏன்னா ஹெட்டும் டெய்லும் மோதாது இல்லைங்களா, டெய்லும் டெய்லும் தான் நமக்கு ஆங்கிளை கொடுக்கும். ஓகேங்களா? நூத்தி இருபது டிகிரி செயல்படுகின்றன. இவற்றின் தொகுபயன் நாலு நியூட்டனுக்கு செங்குத்தா இருக்கு. கரெக்டா தான் வந்திருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாலு நியூட்டனுக்கு செங்குத்தா இருக்கு. இது வந்து என்னது நைன்டி டிகிரி. எனில் எஃப் இன் மதிப்பு கேட்கறாங்க. எஃப் ஓட வேல்யூ மட்டும் தான் இந்த இடத்துல கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஓகேங்களா? நமக்கு இந்த இடத்துல வந்து இந்த வேல்யூ தெரியும் தொண்ணூறு அப்படின்னு. tan alpha ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். Tan alpha equal to B sin theta divided by A plus B cos theta. இங்க தீட்டாவும் தெரியும் ஆல்பாவும் தெரியும். ஓகேங்களா? தீட்டா வந்து நூத்தி இருபது, ஆல்பா வந்து தொண்ணூறு. ஏன்னா கொஸ்டின்ல கொடுத்துறாங்க நூத்தி இருபதுன்னு. ஓகேங்களா? இப்போ ஏ பிக்கு மட்டும் தான் இடத்த மாத்த போறோம். Tan alpha tan ninety degree equal to பிக்கு பதிலா என்ன இருக்கு எஃப்னு இருக்கு. இது ஏ இது பி. ஓகேங்களா? F sin theta divided by ஏக்கு பதிலாக நாலு பிளஸ் எஃப் காஸ் தீட்டான்னு வருங்களா? ஏக்கு பதிலாக வந்து நாலு யூஸ் பண்ணிட்டேன், பிக்கு பதிலாக எஃப் யூஸ் பண்ணிட்டேன். எஃப் ஓட வேல்யூ தான் கேட்கறாங்க. இந்த இடத்துல தீட்டாக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? Sin one twenty cos one twenty degree. ஓகேங்களா? இப்போ நான் tan நைன்டியோட value one by I mean one by ஜீரோங்களா, இன்ஃபினிட்டின்னு வரும். ஒன் பை ஜீரோ, ஜீரோவால் இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணோம்னா இது மொத்தமா ஜீரோ ஆயிடும். ஆமாங்களா? அது மொத்தமா ஜீரோ ஆயிடும். அப்போ இதை கிராஸ் மல்டிப்ளை பண்றோம் அப்படிங்கும்போது four plus F cos one twenty equal to ஜீரோன்னு வரும். ஃபோர் அந்த பக்கம் முடிச்சுன்னா மைனஸ் ஃபோர் ஆயிடும். அல்லது வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணலாம்.
Four equal to minus F cos one twenty. Cos one டுவெண்ட்டியோட value minus one by டூங்களா? Minus one by two. Cos one டுவெண்ட்டியோட value என்ன வரும்? மைனஸ் ஒன் பை டூ வரும். செக் பண்ணி பாருங்க அந்த ஒரு டேபிள்ல. ஓகேங்களா? மனப்பாடம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் ஜஸ்ட் அந்த ஒரு டேபிளை வந்து படிச்சுக்கங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாம இதுக்கு மேல எந்த ஒரு சம்ஸுமே பெருசா போட முடியாது. ஓகேங்களா? இந்த ஒரு யூனிட்டா இருக்கட்டும், அடுத்த யூனிட்டா இருக்கட்டும், இதுக்கு மேல பாக்குற நம்ம ஒரு ரெண்டு மூணு யூனிட்ஸுக்கு கண்டிப்பா அந்த சைன் காஸ் வேல்யூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? மைனஸ் ஒன் பை டூ, இப்போ மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். அப்போ four equal to F by two. அப்போ எஃப் வேணும் அப்படின்னா ஃபோர் இன்ட்டு டூ எயிட்னு கிடைக்கும். அப்போ எயிட் நியூட்டன். ஓகேங்களா? அந்த எஃபோட வேல்யூ என்னது? எயிட் நியூட்டன். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கண்டிஷன் தான். ஆங்கிள் பிட்வீன் இந்த வெக்டாரும் கொடுத்துட்டாங்க, இந்த ஆல்பாவோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, அதாவது தீட்டாவும் கொடுத்துட்டாங்க, ஆல்பாவும் கொடுத்துட்டாங்க. அது ரெண்டும் இருக்கிற ஃபார்முலா இது ஒண்ணுதான். இங்க ஆல்பா இருக்கு, இங்க தீட்டா இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம்? ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். அவங்க ஏதோ ஒண்ணுதான் கேக்குறாங்க, ஒண்ணு கொடுத்துட்டு ஒண்ணு கேக்குறாங்க. ஏ வந்து நாலுன்னு கொடுத்துட்டாங்க, அப்ப பி என்னன்னு கேக்குறாங்கும் போது இந்த மாதிரி சால்வ் பண்ணிடலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சம எண்மதிப்புடைய இரு வெக்டர்கள், சம எண்மதிப்பிற்கு இரு வெக்டர்களின் தொகுபயனின் எண்மதிப்பு. சம எண்மதிப்புனா நான் ஒன்னு ஏ வெக்டார்னு எடுத்துக்கிறேன், ஏ வெக்டரோட எண்மதிப்பு ஏனே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதோட சமமா இருக்க எண்மதிப்பு தான் இன்னொன்னுக்குமே. அப்ப ஏ வெக்டார் பி வெக்டார் ரெண்டுமே நான் ஏனே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதோட எண்மதிப்பு ஏதேனும் ஒரு விசையின் எண்மதிப்புக்கு சமம். அதோட தொகுபயன் ஆறு இருக்கு இல்லைங்களா, ஆறுமே இதுக்கு ஈக்குவல்னு சொல்றாங்க. அப்ப ஒண்ணும் இல்ல, A vector plus B vector equal to R வெக்டார்னு சொல்லியிருக்காங்க. ஏ பிளஸ் வேணாம், அங்கேயுமே ஈக்குவல் தான். A vector B vector R vector மூணுமே என்னதான் ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா இரு மூணு விசைகளுக்கும் ஐ மீன் இரு விசைகளுக்கும் இடப்பட்ட தொடர்பு கேட்கறாங்க. ஐ மீன் ஆங்கிள். இது ஏ வெக்டார், இது பி வெக்டார்னு வச்சுக்கிறேன், இது ஆர் வெக்டார். அப்ப இந்த ஆங்கிள் என்ன, ஆங்கிள் பிட்வீன் the vectors எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஓகேங்களா? ஈஸியா சால்வ் பண்ணிடலாம். ஃபார்முலா என்னது? R square equal to A square plus B square plus two A B cos theta. Theta தான் கேட்கறாங்க. ஓகேங்களா? ஏன் ஸ்கொயர் பண்ணினா இந்த பக்கம் ரூட், இந்த பக்கம் ஸ்கொயர் கொண்டு வந்துட்டேன். இங்க என்ன சொல்லிட்டாங்க? ஏபிஆர் மூணுமே ஈக்குவல்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது நான் ஏவோட வேல்யூ வந்து என்ன எடுத்துக்கிறேன்னா ஆரோட வேல்யூமே ஏனே எடுத்துக்கிறேன், இதோட வேல்யூமே ஏனே எடுத்துக்கிறேன், எல்லாமே நான் ஏனே எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அப்ப two A A cos theta அப்படின்னு நமக்கு கிடைக்குங்களா? அப்ப இங்க ஏ ஸ்கொயரு, இந்த பக்கம் two A square plus two A square cos theta. இதுல இருந்து காமனா டூ ஏ ஸ்கொயரை வெளியே எடுத்துடலாம். அப்ப ஒன் பிளஸ் காஸ் தீட்டான்னு கிடைக்குங்களா? இங்க ஒரு ஏ ஸ்கொயர். ஓகேங்களா? A square A square cancel பண்ணிட்டோம் அப்படின்னா டூ இந்த பக்கம் போனா ஒன் பை டூ. அப்போ one by two minus one by two equal to one plus cos theta. அப்போ one by two minus one equal to cos theta. அப்போ one minus two by two equal to cos theta. அப்போ minus one by two equal to cos theta. Cos தீட்டால எப்போ நமக்கு மைனஸ் வரும்? Theta equal to Cos inverse of one by two minus one by two. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், லாஸ்ட் கொஸ்டின்ல பார்த்தோம்னு நினைக்கிறேன். அதில் நமக்கு மைனஸ் ஒன் பை டூ தான் வந்துச்சு. எப்போ ஒன் டுவெண்ட்டி டிகிரின்னு வச்சப்ப. அப்போ தீட்டாவோட வேல்யூ என்னது? One twenty degree. Angle between the vector one twenty. அதாவது மீனிங் என்ன அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு A vector B vector R vector மூணோட எண் மதிப்பும் ஒன்னே தான். ஏவோட வேல்யூ ஒன்னு, பியோட வேல்யூ ஒன்னு. இது ரெண்டுத்தையும் எந்த ஆங்கிள் நம்ம செலுத்தணும்னா ஒன்னே கிடைக்கும் அப்படிங்கறதான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஏவோட வேல்யூ ஒன்னு, பியோட வேல்யூ ஒன்னு, இல்ல ஏவோட வேல்யூ அஞ்சு, பியோட வேல்யூ அஞ்சு. ஓகேங்களா? எந்த ஆங்கிள் ரெண்டுத்தையும் நம்ம அப்ளை பண்ணோம் ஒரு பொருள் மேல அப்படின்னா ரிசல்ட் வந்து அஞ்சே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அது எந்த ஆங்கிள்னா நூத்தி இருபது டிகிரி. ஓகேங்களா? அதுதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி இன்னும் ஒரு டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.